எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க, நம்ம சிந்தனை பெட்டகத்துல ஒரு சிறுகதை பார்க்கலாம். நாம் இன்னைக்கு பார்க்க போற சிறுகதையினுடைய பெயர் கொடுக்கப்படுவதா உரிமை. ஒரு பிரபலமான பத்திரிகையில முக்கியமா வார வாரம் வெளியிடப்படக்கூடிய ஒரு வார இதழ்ல முக்கியமான பேஜ்ல வார வாரம் ரொம்ப விறுவிறுப்பான தலைப்புகள்ல தன்னுடைய எழுத்துக்களை எழுதிட்டு இருக்கக்கூடிய ஆள் தான் லதா. தன்னுடைய எழுத்துக்கள்னாலையுமே தன்னுடைய கருத்துக்கள்னாலையுமே அந்த பக்கத்தை படிக்கிறவங்களுக்கு துடிப்பை ஏற்படுத்துறவங்க. ஒரு சில நேரங்கள்ல முரண்பாடா போனாலும் பின்னாடி அதை எப்படியாவது நியாயப்படுத்தி அதுக்குன்னு ஒரு கட்டுரை போட்டுருவாங்க. அந்த பத்திரிகையில வார இதழ்ல அந்த பக்க நாளே லதா தான் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பெருமையா இருக்கிறவங்க. இந்த வாரம் என்ன டாபிக் எழுதலாம்னு யோசிச்சு லதாவுக்கு கிடைச்ச டாபிக் தான் பெண்ணுரிமை கொடுக்கப்படுவதா உரிமை. தனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தன்னுடைய 30 வயசுக்கு ஏத்த மாதிரி பெண்ணுரிமையை பத்தி எல்லாத்தையும் எழுதிட்டு எடிட்டிங்காக கொடுத்துட்டு அந்த ஆஃபீஸ்லேருந்து வெளியில வந்து கார் ஏறுறாங்க லதா. தான் கூட தனக்கு கீழே வேலை செய்யற பொண்ணும் அதே கார்ல வர லதா ஃபோன்ல எடிட்டர் கிட்ட பேசிட்டு வராங்க. சுரேந்தர் சார் சொல்லுங்க மேடம், எடிட் பண்ணிட்டு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பார்த்துட்டு ஃபைனல் காப்பி எனக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா பிரிண்ட் போடுங்க. என்னுடைய பேஜ் எனக்கான உரிமை, அந்த பேஜ் நான் நினச்ச மாதிரி பக்காவாக இருக்கணும், இன்க்ளூடிங் பிக்சர்ஸோட. சரி மேடம் பண்ணிடுறேன். ஃபோனை வச்சதுக்கு அப்புறமா லதாக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு கூடிய அவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய பொண்ணு லதாவை பார்த்து, மேடம் எப்படி மேடம் இப்படியெல்லாம் எழுதுறீங்க, கேட்குறக்கே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, உங்களுக்கு எப்படி மேடம் இந்த மாதிரிலாம் தோணுது? சிரிச்ச லதா, இங்கே பாருமா, நம்மளுடைய மனசுக்குள்ள ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், இல்லை நமக்கு ஏதாவது தேவைகள் இருக்கும். அந்த குறைகளையுமே தேவைகளையுமே எப்படி மற்றவங்களுக்கு புரியுற மாதிரி கொடுக்குறோமோ அதில் சிறந்த எழுத்துங்கிறது வந்துடும். மேடம் போன வாரம் எழுதின டாப்பிக்கை விட இப்போ நீங்கள் எழுதியிருக்கிற டாப்பிக்கு ரொம்ப நல்லா இருக்குதே மேடம். ஆமாம்மா, பெண் உரிமை, பெண் உரிமையை நாம தான் கேட்டு வாங்கணும், யாரும் கொடுக்கக்கூடாது. அதனால தான் கொடுக்கப்படுவதா உரிமை அப்படிங்கிற டாபிக்ல பெண்ணுரிமை பற்றி எழுதியிருக்கிறேன். ஏன் இந்த உலகம் ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்குமானது? அவங்களால ஒரு விஷயம் பண்ண முடியுதுங்கும் போது ஏன் நம்மளால பண்ண முடியறதில்ல? நீ யோசிச்சு பாரு. ஆமா மேடம், நீங்க சொல்றது சரிதான். எங்க வீட்டையே எடுத்துக்கோங்க, எங்க அண்ணனுக்கு ஒரு ரூல்ஸு, எனக்கு ஒரு ரூல்ஸு. பொண்ணுனா இந்த டிபார்ட்மெண்ட் தான் படிக்கணும், பொண்ணுனா அந்த டிபார்ட்மெண்ட் தான் படிக்கணும். ஆனா பையன் என்ன வேணாலும் படிக்கலாம். எனக்கு பர்த்டேக்கு சின்ன சின்ன பொருள், ஆனா அவனுக்கு பைக்கு, ஸ்கூட்டரு. நான் பர்த்டே அன்னைக்குன்னா கோயிலுக்கு போகணும், அவன் பர்த்டே அன்னைக்கு சினிமாவுக்கு போவான். ஏன் மேடம் நானும் பர்த்டே அன்னைக்கு சினிமாவுக்கு போக முடியாதா? ஏதாவது அவனுடைய தலைவருடைய படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அவன் வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போறான். ஆனா நான் அப்படி இல்லை, அம்மா அப்பா எப்போ முடியுமோ அப்பதான் போகணும். அது மட்டுமா, நைட் இத்தனை மணிக்கு மேலே வெளியில போகாத, இத்தனை மணிக்கு மேலே உள்ள வராத, இது மட்டும் இல்லை மேடம், வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். என்ன மேடம் இதெல்லாம் நியாயம்? சரிதாம்மா, இதெல்லாம் நம்மளுடைய உரிமை. ஏன் ஆண்கள் மட்டும்தான் நைட் வெளியில போவாங்களா? ஆண்கள் மட்டும்தான் பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் படிப்பாங்களா? ஆண்கள் வீட்டு வேலை செய்யக்கூடாதா? அவங்க மட்டும்தான் சினிமா தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போவாங்களா? நமக்கு எந்த விதமான உரிமையும் இல்லையா? இதை நான் மையமாக வச்சுதான் ஆண்களுக்கு எல்லா உரிமை இருக்கிற மாதிரியும் பெண்களுக்கு உரிமை இருக்குது. நாமளும் பாரதி கண்ட புதுமை பெண்ணா மாறலாம். நடு ராத்திரி நகைகளை போட்டுட்டு போனாலும் பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கணும், பெண்களுக்கு அந்த உரிமை இருக்குன்னு நாமளும் காட்டணும். எல்லாமே வரிகளில் தெளிச்சு விடப்பட்டிருக்கு. கவலைப்படாம இருமா, இந்த ஆர்டிக்கல் வந்ததுக்கு அப்புறமா நிறைய பெண்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க, நிறைய பெற்றோர் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் மேடம் சொல்லிட்டு அந்த பொண்ணு, மேடம் நான் இறங்குற இடம் வந்துடுச்சு. சரிம்மா இறங்கிக்கோ. இறங்குனதுக்கு அப்புறமா கால் மணி நேரத்துல வீட்டு வாசல்ல போய் கார் நிக்க, கார்ல இருந்து இறங்குற லதாவோட கர்வம் அதிகமா இருக்குது. நாம எழுதின டாபிக் அம்மா கிட்ட சொன்னோம்னா அம்மா நம்மளுக்கு என்னென்ன பாராட்டு கொடுக்க போறாங்களோ நினைச்சிட்டு போகும் பொழுதே அம்மா வீட்டு வாசல்ல கொடியில அப்பாவோட சட்டை பனியனை காய போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்தவளுக்கு இத்தனை நாளா எந்த விதமான உணர்வு வந்தது கிடையாது. இன்னைக்கு, அதாவது நேத்து மதியானம் இந்த டாபிக் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ என்னமோ அம்மா பண்றது எல்லாமே ஒரு ஆணாதிக்கத்துக்கு கீழே அம்மா அடங்கி இருக்கிறாங்களோன்னு தோண ஆரம்பிச்சிருது. மா வா கண்ணு, வந்துட்டியா? வந்துட்டம்மா. எனக்கு ஒரு கேள்விமா. சொல்லு. அப்பாவோட துணி நீ ஏமா துவைச்சு காய போட்டுட்டு இருக்க? துணியை ஒரு முறை பார்த்துட்டு லதாவை மேலும் கீழே பார்த்துட்டு, என்னாச்சு உனக்கு? நான் டெய்லி இந்த வேலை பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஏன் நீ இன்னைக்கு இந்த கேள்வி கேட்குற? ஏன்னா நான் இப்போ எழுதின டாபிக் அப்படி. இனிமேல் அந்த டாபிக் படிச்சவங்களுக்கே ஒரு உணர்ச்சி வரும் பொழுது அதை எழுதின நான் மற்ற பெண்களை அடிமையா வச்சிருக்கிறதோ அடிமையா பாக்குறதோ கூடாது. அதனாலதான். சிரிச்சா அவங்க அம்மா, நான் எங்க அடிமையா இருந்தேன்? தோ அப்பாவோட துணி துவைச்சு போட்டுட்டு இருக்கே, அதுதான் நான் கேட்குறேன். அப்பாவோட துணி துவைச்சு போட்டா நான் அடிமையா? வா உள்ள காஃபி போட்டு கொடுக்குறேன் சொல்லிட்டு அம்மா வீட்டுக்குள்ள போக லதா பின்னாடியே போய் பேக்கெல்லாம் ஹாலில் வச்சுட்டு அவங்க அம்மா கிச்சனுக்குள்ள போக முயல அவங்க அம்மாவோட கையை பிடிச்சி இழுத்து வெளியில இருக்கக்கூடிய டைனிங் டேபிள் உட்கார வைக்கிறாங்க. என்னப்பா? இல்லம்மா நான் பேசி ஆகணும். பெண்ணுரிமையை பத்தி நானே எழுதிட்டு என் அம்மா வீட்டில் இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. எப்படி இருக்கிறது? தோ துவைச்சு போடுறது, வீடு கூட்டுறது, விளக்குறது, போறது வர்றது, எங்க போனாலும் அப்பாட்ட சொல்லிட்டு போறது, அப்பா கேட்காம எதுவுமே பண்ணாம இருக்கிறது, உனக்குன்னு சுதந்திரமே கிடையாதாம்மா. ஏம்மா இப்படி நடந்துக்கிற? இப்படி எல்லாம் ஆண்களுக்கு நம்ம அடிமையா இருக்கங்காட்டி தான் அவங்க நம்மளை நல்லா ஏறி போட்டு மிதிக்கிறாங்க. நாமளும் ஏமா சுதந்திரமா இருக்கக்கூடாது? நீ இனிமேல் சுதந்திரமா இரு. அப்பாவுக்கு வேணுங்கிறத அப்பா பண்ணிக்குவாரு, அவருக்கு வேணும்னா அவரு செஞ்சுக்கிட்டோம், நீ ஏன் பண்ணற? மறுபடியும் பொண்ணை உத்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய லதாவோட அம்மா, என்னம்மா ஏதாவது பேசு. பேசட்டுமா? பேசுனா நீ கேப்பையா? கேப்பமா சொல்லு. பெண்ணுரிமைனா என்னம்மா? பெண்ணுரிமை அப்படின்னா நமக்கு வேணுங்கிறது நாம எடுத்துக்கிறது தான், ஆண்களுக்கு இணையா நாம இருக்கிறது தான். சரிதான், ஆண்களுக்கு இணைங்கிறத நீங்க என்னத்தை மென்ஷன் பண்ற?
ஆண்களுக்கு இணைங்கிறது அவங்க ஒரு வேலை செஞ்சா நாம ஒரு வேலை செய்யறோம். நாம சம்பாதிக்க போனா அவங்களும் சம்பாதிக்க போறாங்க. நாம என்ன பண்றோமோ அதுக்கு அவங்களுக்கு ஈக்குவல் ஷேரிங் இருக்குது. அவங்க என்ன மாதிரி ஃப்ரீடமா இருக்காங்களோ அந்த மாதிரி நாமளும் ஃப்ரீடமா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க போடுற உடையை நாமளும் உடுத்தலாம். அவங்க போற மாதிரி நாமளும் வெளியில போகலாம். அவங்க ஓட்டுற மாதிரி நாமளும் பைக் ஓட்டலாம். அவங்க என்னெல்லாம் பண்றாங்களோ அதெல்லாம் நாமளும் பண்ணலாம். அவங்க என்ன படிக்கிறாங்களோ அதை நாமளும் படிக்கலாம். அவங்கள மாதிரியே நாமளும் வேலைக்கு போகலாம். இதுதான் நான் சொல்றேன். சரிதாம்மா, நீ சொல்றது கரெக்டு தான். ஆனா தண்ணி கலந்த பால் மாதிரி நீ பேசுற, சுத்தமான பாலா இல்லையேம்மா. புரியலம்மா நீ என்ன சொல்றேன்னு. பெண்ணுரிமை அப்படிங்கிறது நமக்கு நினைச்ச படிப்பை படிக்கிறது, நமக்கு நினைச்ச துறைக்கு போறது, நமக்கு நினைச்ச மாதிரி எல்லா விதமான வாகனங்களையும் ஓட்டுறது, நாம ஆண்களுக்கு இணையா சம்பாதிக்கிறது. ஏன்னா ஆண்களை விடவே அதிகமாக சம்பாதிக்கிறது கூட பெண் உரிமை தான். நம்மளுடைய படிப்பு, தகுதி, தைரியம், வேலை, நாம் எப்படி ஆண்களை நடத்துகிறங்கிறது தான் பெண்ணுரிமை இருக்குது. நீ சொல்கிற மாதிரி அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நாமளும் நைட் சினிமாவுக்கு போகிறதோ, ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ போகிறதோ, இல்லை நடுராத்திரி நகையெல்லாம் போட்டுக்கிட்டு நடு ரோட்டில் நடந்து போவேன் அப்படிங்கிறதோ பெண்ணுரிமை கிடையாது. அப்போ என்னம்மா சொல்ல வரேன்? நாம் இன்னும் அடிமையாக இருக்கோம். ஆண்களுக்கு அவங்க எப்படி வேணாலும் ஃப்ரீடமாக போகலாம், ஆனால் நாம் எதுவும் பண்ணக்கூடாது, அப்படி தானே? இங்கே பாருமா, அப்படி நம்ம வெளியில் போகாமல் இருக்கிறது ஆண்களுக்கு பயந்து நீ ஏன் நினைக்கணும்? நம்மளுடைய உடல் வாக்குமா. உடல் வாக்கு வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்துக்குள்ளே போனால் நமக்கு தான் அன்னீசி. யாரும் நம்மளை தப்பாகவே தொடலை அப்படின்னாலும் நாம் தப்பாக உணர்வோம். காரணம், ஆண்டவன் ஒரு உயிருக்கு உணவளிக்கிறதுக்காகவும் ஒரு உயிரை கொடுக்கறதுக்காகவும் நம்மளுடைய உடல் அமைப்பை அப்படி படைச்சி வச்சிருக்கிறான். அதை நம்ம பொத்தி பாதுகாக்கணும். நைட்டு நகையை போட்டுட்டு வெளியில் போனால் என்ன தப்பா அப்படின்னு கேட்குறே இல்லையா? சொசைட்டிமா, சொசைட்டியை நம்ம ஒரு நாள் மாற்ற முடியாது. ஏன் ஆண்கள் மட்டும்தான் கொலை கொள்ளைன்னு ஈடுபடுறாங்களா? இல்லை பாலியல் துன்புறுத்தல் செய்கிறாங்களா? பெண்கள் செய்யறது கிடையாதா? எத்தனை பெண்கள் நகைகளை திருடுறாங்க, எத்தனை பெண்கள் துன்புறுத்துறாங்க, அதெல்லாம் வரலையா? பெண் உரிமை அப்படிங்கிறது கொடுக்கப்படுறதும் இல்லை, எடுக்கப்படுறதும் இல்லை. அது நம்மக்கிட்ட இருக்கிறதுமா. அதை நீ தப்பாக பயன்படுத்திக்கிட்டு, தப்பாக நினச்சிக்கிட்டு தப்பாக நீ எழுதியிருக்கிற. அப்புறம் என்ன கேட்ட, அப்பாவுக்கு ஏமா இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு தானே? இது ஒரு பெண்ணா ஒரு ஆணுக்கு திருமண பந்தத்தில் நான் செய்கிற உதவி. ஒரு ஆணும் பெண்ணும் திருமண பந்தத்தில் வரும் பொழுது ரெண்டு பேர்த்துக்கும் சம உரிமை இருக்குது. நீ எனக்கு உதவி பண்ணு, நான் உனக்கு ஒரு உதவி பண்ணுறேன். அப்பா சம்பாரிச்சு என்னை நல்லா வச்சுக்கிறாரு, நான் அப்பாவுக்கு இதெல்லாம் பண்ணி நல்லா வச்சுக்கிறேன். அப்பா என்றைக்குமே என்னைய நீ அடிமையாருன்னு சொன்னது கிடையாது. என் சுதந்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்க விட்டுருக்கிறாரு, என் ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாரு. அவர் சம்பாதிச்சுட்டு வர காசுல தான் இந்த வீடே இயங்கிட்டு இருக்குது. நானும் நல்லா படிச்சிருக்கேன். என்னை இப்போ வேலைக்கு போகணும்னு சொன்னால் கூட நான் போவேன், அவரும் அதுக்கு ஒத்துக்குவார். ஆனால் திருமண பந்தத்தில் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண் ஒரு ஆணுக்கும் நண்பர்கள் போல சக உரிமையோட பகிர்ந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த வேலைகளுக்கான காரணம். அப்பாவும் எனக்கு தோசை ஊற்றி கொடுத்துருக்காரு, அப்பாவும் எனக்கு காலுக்கு மருந்து போட்டுட்டு இருக்கிறாரு, அப்பாவும் என் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் ஒருவேளை நாங்கள் உள்ளுக்குள்ளேயே பண்ணிக்கிட்டதுனால உனக்கு தெரியலையே என்னமோ. அந்த சம உரிமை எனக்கு இருக்குதுமா. இது திருமண வாழ்க்கையில பெண் ஆணுக்கு செய்யக்கூடிய உதவி.
பெண்ணுரிமை அப்படிங்கிறது நீ நினைக்கிற மாதிரி நடுராத்திரி சுத்த போறதோ, சினிமாவுக்கு போறதோ, ஆண்களை எதிர்த்து பேசுறதோ, ஆணுக்கு இணையா நானும் இப்படி பண்ணுவேன்னு அராஜகம் பண்றதோ கிடையாது. ஆண் பெண்ணை பொறுத்து அடிமைத்தனம் இல்லை, அது குணாதிசயங்களை வருது. கொடுமைப்படுத்துற மாமியார் இருக்கிறாங்க, நல்லா வச்சுக்கிற மாமனார் இருக்கிறாங்க. பெண்ணுரிமை அப்படிங்கிறது சிறப்பான கல்வியை பெற்று ஆண்களுக்கு இணையாவோ ஆண்களுக்கு மேலேயோ சம்பாத்தியத்தை பெற்று உயிர்களை இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து ஒரு குடும்பத்தை கணவன் மனைவி குழந்தைன்னு சொல்லிட்டு பாங்கா கொண்டு போய் குழந்தைகளை நல்வழிப்படுத்தி கணவனுக்கு உறுதுணையா இருந்து இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் பெண்ணுரிமை. பெண்ணுரிமை அப்படிங்கிறத இப்ப இருக்கிற பிள்ளைகள்லாம் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. உடை அப்படிங்கிறது நம்மளுடைய உடலை மறைச்சு மானத்தை காப்பாத்தத்தான். ஆண்களுக்கு இணையாதான் போடுவோன்னா அவங்களுடைய உடல் வாக்கு வேற, நம்மளுடைய உடல் வாக்கு வேற இல்லையா? அப்புறம் இந்த காலத்து பிள்ளைகள்லாம் பெண்ணுரிமையை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ இருக்கிற ஆஃபீஸ்ல உனக்கு கீழே ஆண்கள் வேலை செய்யறாங்க இல்லையா? மெதுவா தலையாற்றால் அதான். இதுதான் ஆண்கள் பெண்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய உரிமை. எதுக்காக பெண்கள் மேலதிகாரிகளா இருக்கணும், எதுக்காக பெண்கள் வேலை செய்யணும்னு ஆண்கள் நினைக்காம பெண்களும் எங்களுக்கு மேலதிகாரிகளா இருந்து எங்களை ஆட்சி செய்யலான்னு நமக்கு அவங்க பல நூறு வருடங்களுக்கு முன்னாடியே உரிமைகளை கொடுத்துட்டாங்க. அதனால ஃபெமினிசம், பெண்ணுரிமை அப்படிங்கிற ஒன்றை தப்பா புரிஞ்சுக்கிட்டு நீங்க யாரும் ஆண்களுக்கு தவறான வழிகளை காட்டிடாதீங்கம்மா. இந்த உலகத்துல ஆண் பெண் அப்படிங்கிற பாலின வேறுபாடு மற்ற விஷயங்கள் இருக்கலாமே தவிர உரிமைகள்ல கிடையாது அப்படிங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. வரிகள்ல அடுத்தவங்களை ஊக்கத்தை கொடுக்குற நீயே தவறான வரிகள் மூலமா வேற எந்த விதமான வழிகளையும் கொடுத்துறாதம்மா. அம்மா சொன்னதுக்கு அப்புறம்தான் பெண்ணுரிமை அப்படிங்கறதுக்கான விளக்கமே லதாக்கு புரியுது. லதா உடனே தான் போனை எடுத்து எடிட்டருக்கு கால் பண்ணி, சுரேந்தர் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? மேடம் தோ எல்லாமே பண்ணியாச்சு மேடம், பிக்சர் மட்டும் போடணும், அதை மட்டும் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சுரேந்தர் அதை ஹோல்ட் பண்ணி வைங்க, அதில் நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குது. மேடம் என்ன சொல்கிறீங்க மேடம், எல்லாத்தையுமே மாற்றணுமா? இல்லை இல்லை, நான் கொடுத்ததுல எல்லாத்தையும் மாற்றணுங்கிறது இல்லை, ஒரு சிலதை மாற்றணும். சரிங்க மேடம், நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் வந்து மாற்றி கொடுத்துட்டு போங்க. சரி, ஒரு சில விஷயங்களை மாற்றி கொடுத்தாதான் சரிப்பட்டு வரும் சொல்லிட்டு லதா ஃபோன் வைக்கிறாங்க. அம்மா சொன்னதுக்கு அப்புறமா தான் தான் எழுதுனதுல பாதி மட்டும்தான் உரிமை அப்படின்னும் மீதி எல்லாமே நாம தவறா புரிஞ்சுக்கிட்டு எடுத்துக்கிட்ட கருத்து அப்படின்னு புரியறதுனால அம்மா சொன்ன பெண் உரிமைகளை மட்டும் இந்த உலகத்துக்கு காட்டலாம் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புறா லதா. பெண்ணுரிமை அப்படிங்கிறது நம்ம ஆண்களுக்கு நல்ல வழிகளில் இணையா துணையா சமமா இருக்கிறது தான். கெட்ட வழிகள்லையோ இல்லை அவங்களுக்கு ஏட்டி போட்டியா எடுக்கிறதோ கிடையாது. பெண் உரிமை கொடுக்கவும் படவில்லை, எடுக்கவும் படவில்லை. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அமைக்கப்பட்டுருச்சு. அதை சரியா பயன்படுத்தின பெண்கள் இன்னும் உச்சத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க.
இதோடு இந்த சிறுகதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோட உங்களை சிந்தனை பெட்டகத்துல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.